நமது காலங்கடந்து சென்ற முதலமைச்சர் ஜெயலலிதா பீரியடில்.
இருக்கோம். இதுக்கு மேலே முக்கியமான ஒரு பொருளை சேர்த்துருக்கோம். அது என்னன்னு
ஆமாம்,
சார் வாழை
பார்த்தீங்களா?
இதெல்லாம் அனைவரும் ஒரு மாதத்தில் தார் போட்டுருன்னு நினைக்கிறேன் சார். இது
ஆமாம் சார்.
மரங்களை நம்ம வைக்கும்போது அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கு
ஒரு மாதத்தில் நல்லா ஆர்டினரி பேக்கில் தான் சார் போட்டேன்.
சரி.
இதை இப்போ உங்கள் இதை பார்த்துட்டு தான் இப்போ எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கி வச்சது.
அப்படின்னா இதுக்கு மேலே அந்த ஃபில்டர் ஆகிட்டு தண்ணி வந்து கீழே வந்துடுதுங்க.
இது
இதான் இதோட அமைப்பு.
பாருங்களேன், இது என்னென்னா வாழை மரத்தை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி
படுத்தும் போது தாவரத்துக்கு தேவையான சத்து கிடைக்குது, மண்புழுக்கு தேவையான உணவு கிடைச்சிருது, நுண்ணுயிரிகள் பெருக்கம் அடையுது. இதை கொண்டு நம்ம
ஹலோ வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
உங்கள் கார்டன் தான் இப்போ மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
சூப்பராக எல்லாமே ரீபாட் பண்ணி கொடுத்தாச்சு.
ரைட்டு.
உங்களை பற்றி சொல்லுங்கள் சார். நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க இப்போ? எப்படி உங்களோட ஹாபிலாம் இந்த கார்டனில் இருக்குது?
ஆ
எப்படி இன்வால்வ் ஆகுறீங்க? உங்களுக்கு டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ரைட் சார். சார், என்னுடைய பேர் வந்து ராம் இளவழகன். நான் வந்து டாக்டர் ரேடியாலஜிஸ்டாக இருக்கேன்.
சரிங்க சார்.
இஎஸ்ஐ மருத்துவமனையில் ரேடியாலஜிஸ்டாக இருக்கேன்.
சரிங்க சார்.
இது என்னுடைய முழுநேர ஹாபி. நாங்கள் இங்கே தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். அதே மாதிரி சாரும் அருண் சாரும் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க.
சரி சார். நானும் தஞ்சாவூர் மாவட்டம் சேர்ந்தவங்க தான்.
ஆமாம், அதனால் எங்களுக்கே ஒரு அது இருக்கும்.
அந்த மண்ணில் பிறந்தாலே அந்த ஆர்வம் இருக்கும்.
ஆமாம், எல்லாருக்குமே ஒரு தன்னாலே வர ஆர்வம் தான் இது.
ஆ
ஸோ நான் இதில் முழு நேரம் டாக்டராக இருந்தாலும் இதில் எனக்கு ரொம்ப ஈடுபாடு இருக்கிறதுனால ஒரு 15 வருஷமாக நான் இதில் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ சரிங்க சார்.
இப்போ தான் எனக்கு இது மாதிரி பல விதமான சாரோட இது தோட்டம் சிவா இது மாதிரி பலரோட இதெல்லாம் பார்க்குறதுனால எப்படி எப்படி அடுத்த நாளைக்கு கொண்டு போகிறதுங்கிறது வந்துச்சு. இப்போ எனக்கும் கொஞ்சம் வயசாகிடுச்சு, என்னால் முன்னாடி மாதிரி இது பண்ண முடியல. அப்போ சாரோட இதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன், இப்போ நிறைய வாங்கியிருக்கேன். நான் அவர்கிட்ட சொன்னேன், அவருடைய வேலையெல்லாம் இது பண்ணி வச்சுட்டு ஓரளவுக்கு இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்தார். நான் என்ன நினச்சேனோ அதை விட பல மடங்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருக்காரு.
ம் ஓகே சார்.
இது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இன்னும் சில ஆர்டர்லாம் அவர்கிட்ட நான் கொடுக்குறேன், அதெல்லாம் அவர் நல்லபடியாக பண்ணுவார் பார்க்குறேன். நீங்கள் என்ன வேணாலும் அவர்கிட்ட சொன்னீங்கன்னா சரி, நம்ம எதிர்பார்க்குறத விட அருமையாக பண்ணி தருவார். இதோட ஸ்பெஷல் ரெக்கமெண்டேஷன் இது. ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா சார்.
அது எல்லாருக்கும் போய் பண்ணி கொடுத்தாலே எல்லாரும் அதான் சொல்கிறாங்க.
ஆமாம்
இப்போ அவங்க வந்து ஒரு 50% ஒர்க் தான் நினச்சிருப்பாங்க. நம்ம ஒரு 100% வந்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம் ஆமாம், கரெக்ட் சார், கரெக்டு. நான் நினச்சா நினைக்காத அளவுக்கு இங்கே பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. அது ஆமாம். இன்றைக்கி ரீபாட் பண்ணியிருக்க இதெல்லாம் இப்போ சின்ன வயதுலேருந்து பெரிய ரீபாட் பண்ணியிருக்காரு. இதுக்காக ஸ்பெஷலாக வர வச்ச பெரிய பேக்ஸ் எல்லாம் இருக்குது. இது வந்து எவ்வளோ பெரிய செடி வேணும் மரம் வேணாலும் இதில் வச்சுக்கிறலாம். அது மாதிரி எனக்கு ஒரு 7-8 இது ரீபாட் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆமாம்
புதுசாக ஒரு 2 செடி வச்சு கொடுத்துருக்காரு. முழுசாக மாங்கன்று, வாட்டர் ஆப்பிள் இதெல்லாம் வச்சுருக்காரு. இது ஆடிப்பட்டம் வருது, அதுக்கு வேண்டிய அதுக்கெல்லாம் ஏற்பாடும் எனக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. போக போக தான் நம்ம என்னுடைய இனிமேல் என்னுடைய மெயின்டெனன்ஸ் அதை பார்க்குறேன். நம்ம பார்த்து சொல்ல.
ஆமாம் ஆமாம் சார். சார் நீங்கள் Avard லாம் வாங்கியிருக்கேன்னு சொன்னீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம் சார், அது நமது காலங்கடந்து சென்ற முதலமைச்சர் ஜெயலலிதா பீரியடில் சென்னை சிட்டியில் ஒரு தோட்டத்தை காம்படிஷன் வச்சுருந்தாங்க.
காம்படிஷன். சரி சரி.
அதில் நான் கலந்துக்கிட்டேன். அதில் எனக்கு 3வது பரிசு கிடச்சிது.
ஆ ஆ ஓஹோ.
அந்த இதில் ஒரே ஒரு இதுதான் நான் பண்ணேன், எல்லாமே தக்காளி தான். நான் நாட்டு தக்காளியாக பண்ணி இது பண்ணியிருந்தேன்.
ஆ ஆ
நல்ல விளைச்சல் ரொம்ப அமோகமாக இருந்துச்சு. 3வது பரிசு கிடச்சிது எனக்கு. அது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் எனக்கு அது.
ரொம்ப சந்தோஷம். ஆமாம் சார். அது இப்போ சென்னை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரைஸ் வந்து ஆரம்ப காலத்திலேயே நீங்கள் ஒரு தேர்ட் ப்ரைஸ் வாங்கிறீங்கன்னா அந்த அளவுக்கு இன்வால்வ்மெண்ட் தான் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆரம்ப காலம் அது. ஆரம்ப காலத்தில் தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ஆமாம் ஆமாம் சார், அது போட்டு இருந்துச்சு. ஆமாம், இருந்திருக்கு.
கண்டிப்பாக உழைப்பு அதில் இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், அது ஒன்று தான் வச்சேன் நான்.
தக்காளி மட்டும் வச்சுமே நீங்கள் தேர்ட் ப்ரைஸை தட்டியிருக்காங்க சார்.
என்ன கேட்டால் எல்லாருமே இந்த மாதிரி பண்ணணும். ஆனால் ஆர்வம் இருக்கணும்.
ஆ
சும்மா ஒரு நாள் வந்துட்டு எடுத்துட்டு அப்புறம் விட்டிங்கன்னா சரியாக வராது.
ஆ ஆ கண்டிப்பாக
அது வந்து ஆர்வம் வேணும். அது பேசிக் எப்படி என்னங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வர்றது பெட்ரு.
தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது. நீங்கள் மொத்தம் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
ஆமாம், பெட்ரு. ஆமாம், நான் ஒரு 15 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
15 வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க. ஆமாம், இப்போ உங்கள் நான் கார்டனில் வந்து பார்த்தும் போதே அதோட இது தெரிஞ்சிச்சு அவுட்புட்.
ஆமாம் சார். ஆ 15 வருஷம். ஆமாம்.
ஏன்னா அதோட ஹெல்த்னஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாழை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது.
ஆ கரெக்டு கரெக்டு கரெக்டு.
இந்த அளவுக்கு வந்து தடிமன் வந்திருக்கு.
சர்டிஃபிகேட் வந்துருக்கு. ஆமாம் ஆமாம்.
அது வரத்துக்கு எவ்வளோ நீங்கள் எஃபெக்ட் போட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா மண்புழு அத்தனை பாட்லேயும் பார்த்தீங்கன்னா மண்புழு இருக்குது.
ஸ்மார்ட் மண் இருக்கு. கரெக்டு கரெக்டு.
எல்லாமே நான் பண்ணும்போது பார்க்குறேன். அப்புறம் மண்ணை நான் எடுத்து பார்க்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
எடுத்து பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சிடும் மண் எப்படி ஹெல்த்தியாக இருக்குது.
கரெக்டு கரெக்டு கரெக்டு. ஆ வரும் வரும்.
அப்படி ஹெல்த்தியாக இருந்தால் தான் அந்த அளவுக்கு நம்மளுக்கு வரும், ஈல்டு நல்லாயிருக்கும்.
ஆமாம், ஈல்டு நல்லாயிருக்கும் அதில், நல்லா இருக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் எப்படி நம்ம வீட்டில் வச்சிருக்கோமோ அதேமாதிரி எங்கள் வீட்டில் வச்சிருக்க மாதிரியே இங்கேயும் சூப்பராக அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து வச்சுருக்காங்க.
ஆமாம் சார். ஆ ஆமாம் ஆமாம், கரெக்டு கரெக்டு. அதான் அதை பார்த்து தான் வச்சது நான் அது. ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இலந்த பழம் சூப்பராக இப்போ ரெட்டு வச்சு கொடுத்துருக்கோம்.
இலந்த மரம் அதோட. ஆமாம் ஆமாம், ரெட்டு வச்சு இது பச்சை கிரீன்.
இது க்ரீனு நல்லா காய்ச்சிருக்கு, கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கொத்து கொத்தாக வச்சுருக்கேன்.
அப்புறம் மாதுளை வச்சுருக்கீங்க. நிறையா வந்து க்ரீன் லேண்ட்லேருந்து நிறையா வந்து பார்த்தீங்கன்னா
ஆமாம், கிரீன் லேண்டு சார் வந்து அதில் தான் அந்த மாங்கன்னெல்லாம் அவர்கிட்ட தான் வாங்கி வச்சது.
மாங்கன்லாம் அவங்கள்ட்ட வாங்கி வச்சுருக்கீங்க.
ஆமாம் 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 சார்.
போன வாட்டி மாங்காய்லாம் காய்ச்சதுன்னு மாங்காய்லாம் காய்ச்சுன்னு சொன்னீங்க.
இந்த கோட்டூர் கோணம் தமிழ்நாட்டு மியாசாகின்னு சொன்னார் சார் அது.
மியாசாகி
ஆமாம், கோட்டூர் கோணம் கோணம்.
கோட்டூர் கோணம் வந்து வாங்கி வச்சிருக்கேன்.
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
தமிழ்நாட்டின் மியாசாகி நல்லா அருமையாக இருந்தது டேஸ்ட்.
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு.
ஆ கரெக்டு சார்.
ஸோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த மாடி தோட்டத்தை பார்க்கும்போதே. ஏன்னா அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க.
ஓகே சார் சார்.
ஏன்னா இத்தனை வயசில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எஃபெக்ட் போடுறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஆமாம், கரெக்டு சார். கஷ்டம். ஆமாம் ஆமாம் சார். அது ஆர்வம் இருந்தால் தான் வரும் அது சார், நல்லாயிருக்கும். அது அது மாதிரி எல்லாம் பண்ணும்.
இப்போ இந்த கொய்யாக்கெல்லாம் பார்க்குறேன், கொய்யாக்கெல்லாம் பழுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம், வந்துடுச்சு. ஆமாம், பெருசாக ஆகுது இப்போ.
அப்புறம் கிழங்குலாம் அருமையாக ஸ்டார் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கிழங்கும் வளர்க்க ஆசைப்படுறாங்க. கிழங்கு புடிக்கரணை, இஞ்சி போட்டிருக்காங்க, அப்புறம் மஞ்சள் போட்டிருக்காங்க, அப்புறம் அத்திப்பழம்லாம் வச்சுருக்காங்க.
பிடிக்கிழங்கு இன்னொன்று வேறு போட்டிருக்கு. இஞ்சிலாம் போட்டிருக்காரு சார், போட்டிருக்காரு. ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ.
இதே மாதிரி நிறையா ஃப்ரூட்ஸ். அப்புறம் வந்து இந்த பக்கம் மல்பெரி, நீட்டு மல்பெரி வச்சுருக்காங்க.
மல்பெரி வச்சு நீல்பெரி இருக்குது சார். ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்டு.
எல்லாமே நிறைய நான் காட்டுறேன், ஒன்று ஒன்றா காட்டுறேன். எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரோ பேக்கில் எல்லாமே வச்சு மாற்றி கொடுத்தாச்சு உங்களுக்கு.
ஆமாம்
வாட்டர் ஆப்பிள், அதுக்கப்புறம் மல்பெரி, இது எல்லாமே இந்த க்ரோ பேக்கில் மாற்றி கொடுத்துருக்கோம்.
ஆமாம், இருக்கு.
அங்கே வாழை வச்சுருக்காங்க சார். சூப்பராக இருக்குது சார் வாழை பார்க்கும்போது.
ஆ சார்.
அது கிட்ட போங்க சார் பார்க்கலாம்.
ஆ சரி சார்.
இதான் பிரம்மாண்டமாக இருக்குது சார் வாழை ஆக்சுவலாக.
ஆமாம், இதெல்லாம் அதே மாதிரி ஒரு மாதத்துல தார் போட்டுருன்னு நினைக்கிறேன் சார். இது ஒரு மாதத்துல நல்லா வந்துடும்.
ஆமாம் சார். ஆமாங்க. இப்போ அந்த வாழை காவேரி வாழை கூட தார் போட்டுருச்சு இல்லை?
ஆமாம், காவேரி வாழை தார் போட்டிருக்கு சார்.
இது வெளில போகும்போது எல்லாரும் பிரம்மாண்டமாக அந்த உங்கள் வாழையை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தெருவில் போகும்போது
வந்து பிரம்மாண்டமாக அவங்க மேலே கீழேருந்து பார்த்தாலே தெரியுது.
சரி. ஆமாம் சார்.
இதில் பார்த்தீங்கன்னா இது வந்துருச்சு சார்.
அந்த கண்ணாடி இலை வந்துருச்சு.
கண்ணாடி இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்துருச்சு மேலே, அது வந்துருச்சு பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து கண்ணாடி இலை. இது வந்ததுனாலே தார் போட்டுரும்.
தார் போட்டுரும். ஆமாம், அடுத்தது தார் தான் ஒரு 4-5 நாள் வந்துடும்.
ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது சார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்திருக்கு.
ஆ ஓ,
நான் அவங்க லேண்டில் பார்த்த மாரி உங்களுக்கு வந்திருக்கு வாழை.
நல்லா வரும். ஆ சரி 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 சரி.
நல்லா உங்களுக்கு ஒரு ஈல்டு கொடுக்கும் உங்களுக்கு. இங்கே சப்போட்டா கூட வச்சுருக்கீங்கல்ல?
சப்போட்டா.
இங்கே சப்போட்டா வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார், இது சப்போட்டா சார். ஆமாம்
எல்லாமே நம்ம பெரிய பாட்டு. இது ஒரு 21 இன்ச்சுக்கு இருக்கணும்.
ஆமாம், 21 ஆமாம் இருக்கும் சார். 22 இன்ச்சுன்னு நினைக்கிறேன் சார்.
22 இன்ச்சில் பெரிய பாட்டில் வச்சுருக்கீங்க.
ஆமாம், பெரிய பாட்டா வாங்க. ஆமாம்
அதுமாரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து மஞ்சள்லாம் அழகாக போட்டாச்சு.
ஆமாம்.
இல்லை மஞ்சள் வந்து போன இது இப்போ தான் புதுசாக போட்டுருக்கீங்களா? போன வருஷம் வருஷம் போடுங்க.
போன வருஷம் நான் இதை மாதிரி ஆர்டினரி பேக்கில் தான் சார் போட்டேன்.
சரி.
இதை இப்போ உங்கள் இதை பார்த்துட்டு தான் இப்போ எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வாங்கி வச்சது. இது இது மஞ்சள்
ஆமாம் சார், இது சிம்பிள் பெஸ்ட்டாக இருக்கும்.
இது லகடாங்கு மஞ்சள், இது வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள், இதெல்லாம் வச்சுருக்கேன் சார்.
ஆஹா.
இதெல்லாம்
ஓகே ஓகே. மாடி தோட்டமே பிரம்மாண்டமாக காய்ச்சிருக்கு. இது வந்து கொய்யாவாங்க சார்?
இது இது கொய்யா, இது ரோஸ் கொய்யா சார். இது ஆமாம் ஆமாம்,
ரோஸ் கொய்யா சரிங்க. கோவக்காய் அது மாதிரி மலேசியன் கோவக்காய்ங்களா?
கோலசன் கொய்யாக்கா. இது இப்போ தான் ஒரு ஈல்டு முடிஞ்சிருக்கு, இனிமேல் தான் அடுத்தது வரும்.
ஆ ஓகே. ஆஹா. அழகாக இது ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் 2 கட்டிங்ஸில் வச்சாச்சு.
ஆமாம், ரெண்டு கட்டு வச்சாச்சு சார்.
அருமையாக இருக்குது சார். இந்த பக்கம் வாழை, 2 வாழை.
போட்டிருக்கு.
இது பூ வாழையா சார்? இது ரஸ்தாளி.
ஒன்று பூவா, ஒன்று ரஸ்தாளி சார். ஆமாம் ஆமாம்.
ஓகே. கொத்து கொத்தாவே காய்ச்சிருக்கு சார்.
ஆ சார், இது ஏதோ பெரிய பாட்டு வச்சுட்டு சார் வைக்கும்போது வச்சுட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த உரம் கொடுக்குறது ஒரு 15 நாளுக்கு ஒருத்தர் கரெக்டாக கொடுத்துட்றேன் சார்.
எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? சரி சரி சரி.
இதுக்கு தண்ணி கொஞ்சம் நிறையா இதுக்கு ஊற்ற வேண்டியா இருக்குது.
ஆஹா.
ஏன்னா இல்லாட்டி போனால் அப்படியே அந்த வெயில் நாளில் சுருங்கி போயிடுது அப்படியே.
ஓ, நல்லா தண்ணி நிறையா சாப்பிடுது.
ஆமாம், தண்ணி நிறையா ஊற்ற வேண்டியா இருக்குது.
நல்லா வளர்ந்ததுனால தண்ணி நிறையா சாப்பிட்றது.
ஆமாம் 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 ஆமாம், வெயில் தண்ணி நிறையா கொடுக்கணும் இதுக்கு.
வெயில் காலத்தில் நிறையாவே தண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஃபுல்லாகவே மண்புழு உரம் தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
ஆமாம் சார், மண்புழு உரம் தொழு உரம் யூஸ் பண்ணுறேன், யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
தொழு உரம் ரெண்டுமே வாங்கி மிக்ஸ் பண்ணி போடுறீங்க. அது பார்த்தேன் நல்லாவே மண்புழு உரம்லாம் அவ்வளோ நிறையா இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் சார். ஆ நிறையா வரும் சார்.
இங்கே ரோஸும் மொட்டு வச்சுருக்குது.
ஆ ரோஸ் மட்டும் வச்சுருக்கேன் சார். பிஞ்சு நிறையா வந்திருக்கு மாதுளை.
மாதுளை நிறைய பிஞ்சு வந்திருக்கு, அடர்த்தியாக வந்திருக்கு.
ஆமாம், இது பெருசாகணும். ஆமாம்
இந்த பக்கம் கொய்யா இருக்குது.
ஆமாம். இது இந்த சார் தான் கொடுத்தாரு, ஜப்பான் கொய்யான்ட்டு கொடுத்தாரு.
ஆஹா. இந்த பக்கம் இது நாட்டு கொய்யா.
இது நாட்டு கொய்யா சார். இது நாட்டு கொய்யா, நம்மகிட்ட தன்னால் வந்தது. இது இது தாய்லாந்து கொய்யா இது.
ஓஹோ, இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார். தாய்லாந்து கொய்யா நல்லா டிஃப்ரெண்ட்டாக காயை பிஞ்சு வச்சுருக்கு.
ஆமாம், தாய்லாந்து கொய்யா. இது எலுமிச்சை.
எலுமிச்சை.
இது நார்த்தம்பழம், அது நார்த்தை.
இது நார்த்துங்களா?
ஆமாம்.
ஓகே.
இது அந்த இது ஆமாம் சீத்தாப்பழம்.
சீதா. ஓகே.
சார் எல்லா பழமரங்களையும் ரொம்ப சிறப்பாகவே வளர்த்துக்கிட்டு வராங்க. ஏன்னா இந்த வயசில் இதே மாதிரி ஒரு பழமரங்களை வளர்க்குறாங்க அப்படின்னா ரொம்பவே சிரமம் இருக்கும். அந்த சிரமத்துக்கு இடையில் இவங்க சூப்பராக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒரு 6 பழமரங்கள் இருக்குது, அதை ரீபாட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம போய் பார்த்தோம், அது எல்லாத்தையும் பார்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழெல்லாம் நிறையா வந்து செடி தரையிலே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இரும்பு ஸ்டாண்ட்லாம் யூஸ் பண்ணி நிறையா வச்சுருந்தாங்க. அதெல்லாம் துருப்பிடிச்சி போயிடுச்சு. சார் வந்து தெரியாமல் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி சார், இது ஒரு வர வரைக்கும் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக யூபிவிசிக்கு இவங்க மாறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பழ மரம் வைக்கிறதுக்கு நம்ம மண்கலவை ரெடி பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட 1.5 டன் அளவுக்கு நம்ம மண்கலவை இதில் ரெடி பண்ண போகிறோம். இருக்கிற எல்லா பாட்லேயும் இருக்கிற பழைய மண் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஒன்றா சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மேலே முக்கியமான ஒரு பொருளை சேர்த்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தீங்களா? அதாங்க சாம்பல். நிறைய பேர் பண்ணுற ஒரு மிஸ்டேக் என்னென்னா, இந்த சாம்பலே சேர்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து மண் கலவையில் இந்த பொருளை கண்டிப்பாக சேருங்க. சாம்பல் சேர்க்காம மண் கலவை ரெடி பண்ணாதீங்க. இதுக்கு மேலே நம்ம உயிர் உரங்களை சேர்த்துக்கலாம். Azospirillum, phospho bacteria, Trichoderma viride, potash bacteria போன்ற உயிர் உரங்களை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணும். எதுக்குன்னா பழமரங்களை நம்ம வைக்கும் போது அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கு போன் மீலை கண்டிப்பாக சேருங்க. போன் மீலை சேர்க்காம இருக்காதீங்க. பழமரங்கள் வைக்க போகிறீங்கனாலே கண்டிப்பாக ஒரு 1 கிலோ, இப்போ வந்து நாங்கள் ஒரு 1 டன் அளவுக்கு மண் கலவை எடுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக 1 கிலோ நம்ம போன் மில் சேர்த்துக்கலாங்க. அடுத்த ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, இது நீங்களே பார்த்தா கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது வந்து கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டு சூப்பராக தயார் பண்ணி வச்சுருந்தாங்க. நம்ம போகிற இடத்தெல்லாம் ஏதாவது ஒன்று முக்கியமான ஒரு பொருளை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொருள் தான் இந்த கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டுங்க. இதோட வடிவமைப்பு எப்படி இருக்குன்னு நான் கொட்டிட்டு காட்டுறேன். நல்லாவே மக்கி இருக்குது. இதில் முக்கியமாக சார் சேர்த்துருக்கக்கூடிய ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா வேப்பம் இலைங்க. இவங்களை சுற்றி வேப்ப மரம் நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. அதுலேருந்து விழக்கூடிய இலைகளை தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா சாம்பலுக்காகவும் அதேமாரி கிச்சனில் கம்போஸ்ட் பண்ணுறதுக்காகவும் பயன்படுத்துகிறாங்க. இந்த கிச்சன் கம்போஸ்ட் பண்ணுறதுக்கான இந்த ஒரு FRP box மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது மேலே இதை வச்சிட்டோம் அப்படின்னா இதுக்கு மேலே அந்த ஃபில்டர் ஆகிட்டு தண்ணி வந்து கீழே வந்துடுதுங்க. இதுதான் இதோட அமைப்பு. இதே மாதிரி கம்போஸ்ட் பின் வந்து நம்ம ஈஸியாக வீட்டிலேயே தயாரிக்கலாம். இதை பற்றி டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் துர்நாற்றமே இல்லாமல் கிச்சன் கம்போஸ்ட் எப்படி தயாரிக்கலாம் என்பதை பற்றியும் நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து கண்டிப்பாக தயாரித்து வச்சிங்க. ஒரு மாடி தோட்டம் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிச்சன் கம்போஸ்ட் நம்ம தயாரிக்க தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா செலவே இல்லாத ஒரு அருமையான ஒரு உரங்க. அந்த உரத்தை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மண் கலவை ரெடி பண்ணும் போதும் அதுக்கு அப்புறம் வந்து செடி வச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு செடிகளுக்கு கொடுக்கலாம். அடுத்தது பாருங்களேன், இது என்னென்னா வாழை மரத்தை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது வேஸ்ட்டாக போன ஒரு வாழைக்கன்றை கட் பண்ணி இதே மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். கொஞ்சம் வந்து அடியில் மண் சேர்த்துருக்கோம். அதுக்கு மேலே இந்த சருகை நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது இந்த இலைகளை பயன்படுத்திட்டு இதுக்கு மேலே நீங்கள் வைக்கும் பொழுது அதுக்கு தேவையான, அதாவது ஒரு தாவரத்துக்கு தேவையானது முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த NPK தாங்க. அந்த NPK வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இலை தழைகளில் கண்டிப்பாக இருக்குது. அதனால் அதே மாதிரி இலைகளை வேஸ்ட் பண்ணாமல் இதே மாதிரி ரீயூஸ் பண்ணுறோம் நாங்கள். இப்போ உள்ள வாழை இலையை போட்டுட்டு அதுக்கு மேலே நாங்கள் பிளான்ட்டை வைக்கிறோம். இப்போ அந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஹெல்த்தியாக வளரும். இதுக்கு மேலே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மண் கலவை போட்டுருவோம். இப்போ நாங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த யுத்திகள் எல்லாமே எங்கள் கிராமங்களில் பயன்படுத்தக்கூடியதாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இலைத்தழைகளை அழகாக மண்ணில் நோண்டிட்டு அதில் புதைச்சிடுவாங்க, அவ்வளோதாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மரங்களுக்கு எருவாக மாறிடும். இப்போ சிட்டி லைஃப்பில் என்ன ஆகுது அப்படின்னா அந்த இலைகள்லாம் கொண்டு போய் நம்ம குப்பையில் கொட்டிட்டு வெளியில் போயிட்டு உரங்களை வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம். அதுக்கு பதிலாக நம்ம மாடியில் விழக்கூடிய அந்த குப்பைகளையே நம்ம வந்து ரீயூஸ் பண்ணலாங்க. இதை மாதிரி நம்ம செஞ்சு பயன்படுத்தும் போது தாவரத்துக்கு தேவையான சத்து கிடைக்குது, மண்புழுக்கு தேவையான உணவு கிடைச்சிருது, நுண்ணுயிரிகள் பெருக்கம் அடையுது. இதை கொண்டு நம்ம ரோட்டில் போட்டோம் அப்படின்னா அங்கங்கே குப்பையாக கிடக்குது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேறு வைக்கணும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா அதை எருவாக மாற்றி நீங்கள் மாடி தோட்டத்துக்கு பயன்படுத்தும் போது நம்ம சுற்றுச்சூழலையும் நம்ம பாதுகாக்கலாங்க. அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் செலவை குறைக்கிற வழியில் இதுவும் ஒன்றுங்க. இதை மாதிரி நம்ம குப்பையெல்லாம் எருவாக மாற்றி பயன்படுத்துகிறா நம்ம எரு வாங்குற செலவும் நம்மளுக்கு மிச்சமாகுது. இன்னொரு வழிகள்லாம் இருக்குது. என்ன அப்படின்னா கரும்பு சக்கைங்க. கரும்பு சக்கையை வந்து பார்த்திங்கன்னா நான் போன வீடியோவில் ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கரும்பு சக்கையை பயன்படுத்தியிருப்பேன். அதாவது எங்கெங்கெல்லாம் என்னென்ன கிடைக்குதோ அதை அப்படியே நம்ம ரீயூஸ் பண்ணிப்போங்க. இப்போ கரும்பு சக்கையை பயன்படுத்திட்டு அதை பற்றி நான் வீடியோ கொடுத்துருந்தேன். அதை சார் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மூடாக்கு போட்டிருந்தாங்க.
அது என்ன ஆகும் அப்படின்னா அடுத்த பட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அது எருவாக மாறிடும். மூடாக்கு போடுறதுனால செடிகள் வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் காயாமல் நல்லா செழிப்பாக வளரும். ஸோ 2 in 1 பர்பஸ்க்கு நம்ம அதுமாரியும் பயன்படுத்தலாம். கரும்பு சக்கை கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதையும் வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்குது. சும்மா ரோட்டில் தூக்கி போட்டிருப்பாங்க. அதை அள்ளிட்டு வந்து நமக்கு நல்லா காய வச்சுட்டு நம்ம பயன்படுத்த வேண்டியதாங்க. இதே மாதிரி நீங்கள் க்ரோ பேக்கை பயன்படுத்தும் போது இதே மாதிரி நல்லா தட்டி கொடுக்கணுங்க. தட்டி கொடுத்தா தான் மண் நல்லாவே இறங்கி அந்த மடிப்பு இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா மடிப்பு விழுந்து அந்த செடியை வந்து சாஞ்ச மாரி ஆகிடும். இப்போ 2 நாள் கழித்து கூட அதேமாரி ஆகலாம். அப்போ என்ன பண்ணணும், இன்னும் கொஞ்சம் மண் போட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் நம்மளால் தட்டி கொடுக்கணும். தட்டி கொடுக்கும்போது நல்லா ஸ்ட்ராங்காகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து புஷ் பேப்பர் வச்சுருக்காங்க. இது நல்லா குஷியாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதுக்கும் அடியில் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு ஸ்டாண்டு தான் வச்சுருப்பாங்க. அதை கொஞ்ச நாள் கழித்து அதையும் மாற்றி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ட்ரீ தாங்க. எல்லாமே ஃப்ரூட்ஸ் தான் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே கொய்யா பாருங்களேன், செம்மையாக வந்திருக்கு. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் கொய்யா நல்லா காய்ச்சிருக்கு அப்படின்னு, பழமாக இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள் செங்காயாக இருக்குது. இந்த பழத்தில் பறித்து சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அத்தி வச்சுருக்காங்க. அத்திலையும் நல்லா காய்கள் வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் அத்தியில் இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மேலே விரிஞ்ச உடனே பறிச்சிட்டோம் அப்படின்னா தேன் மாதிரி இருக்கும். நல்லா அருமையாக இருக்கும் டேஸ்ட். இவங்க வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா புடிக்கரணை வாங்கினாங்களா, எல்லாமே முளைச்சிருச்சான். அதை எடுத்துகிட்டு வந்து தோட்டத்தில் வச்சுட்டாங்க. இப்போ வந்து கிழங்கு இவங்க தோட்டத்தில் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மாதுளை. இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ட்ரீ. இது வந்து பார்த்திங்கன்னா டிராகன். இந்த டிராகனையும் நம்ம சூப்பராக அவங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்துட்டோங்க. இது இப்படி இருந்த ஒரு டிராகனை நம்ம இதை மாதிரி மாற்றி அதுக்கு செட்டப்லாம் பண்ணி அதுக்கு ஸ்டாண்ட்லாம் போட்டு சூப்பராக செட் பண்ணி கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் சூப்பராக மேலே போயிட்டு படர்ந்து கீழே வந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா கோட்டூர் கோணம் சொல்லக்கூடிய ஒரு மாங்காய் வெரைட்டி. இது வந்து நம்ம க்ரீன்லேண்டில் வாங்கியிருந்தாங்க. அவங்க ஒரு பாட்டில் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் சீத்தாப்பழம். அது மாதிரி பார்த்திங்கன்னா பழமரங்கள் நிறையவே வச்சுருக்காங்க. சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கேரக்டர், ஒரு எளிமையான கேரக்டர். அவங்களை பற்றி ஒரு சில வார்த்தை சொல்கிறேன், நீங்களே புரிஞ்சுப்பீங்க. என் தலையில் போட்டிருக்க கேப் வந்து என்னது இல்லை, சாரோட தான். வெயிலில் கஷ்டப்படக்கூடாதுன்னு அது கேப் கொடுத்தாங்க. இங்கே பாருங்களேன், காக்கா குருவிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் அழகாக தண்ணி வச்சுருக்காங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து அவங்களுடைய காரே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வந்து போகிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரிலாம் யார் சொல்லுவான்னு நினச்சி பாருங்களேன், யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு சூப்பரான மனுஷன். அது மட்டும் இல்லை, ஸ்ட்ரீட் டாகை கூட அவங்க வீட்டில் உள்ள பெட் அனிமலாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார்.
சார் ஓவராலாக சாட்டிஸ்ஃபைடா?
ரொம்ப நல்லா திருப்தி சார் எனக்கு.
நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்குது. இப்போவே பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது கார்டனு. ஆமாம், நீட்டாக ஆயிடுச்சு.
நீட்டாக பண்ணிட்டோம்.
கீழெல்லாம் சுத்தமாக இருக்குது இப்போ. ஒன்றும் பிரச்சனை.
நீங்களும் காய்கறிகள்லாம் ஆடிப்பட்டத்தில் போடுங்க சார்.
போடணும் சார், அதுக்கு தான் தயார் பண்ணிகிட்ருக்கேன். இது முதல் இது கொஞ்சம் விதைகள்லாம் நாற்றுக்கு விட்ருக்கேன்.
சரி சரி சரி,
இனிமேல் தான் எனக்கு கொஞ்சம் அந்த விதைகள் நாற்று விடணும்.
Okay sir.
அது வரட்டும், ஆடி பட்டம் இந்த வாரம் நல்லபடியாக வரணும் அது.
கண்டிப்பாக. Thank you sir, எங்களுக்கு இந்த opportunity கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you, thank you very much sir. Thank you very much sir.
Thank you.
ரொம்ப நன்றி சார். ரைட்.